Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட சம்பளம் என்னன்னு சொல்லி கேட்டிங்க. என்னோடய சம்பளம் வந்து இந்த ஊர் காசுக்கு வந்து நூற்றி இருபது ரியால், சரிங்களா? நம்ம ஊர் காசுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி போகும். பேங்க் ரேட் எப்படி போகுது அப்படி. இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஊரில் கூட நான் சொன்னால் வந்து நம்ப மாட்டாங்க. அது எப்படி இவ்வளோ தூரம் போய் அந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன் அப்படின்னு. என்ன பண்ணுறது, எனக்கு வந்து நம்ம ஊரில் வந்து அந்த வேலைக்கு போனதில்லை. அதனால் இந்த நாட்டில் வந்து கம்மி சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வந்து நான் வேலை செய்கிறேன். சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கூட வச்சுக்கோங்களேன். இவ்வளோ தான் என்னோடய சம்பளம். நம்பாதவங்களுக்கு நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, இல்லை முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு நான் சொல்லி விட்டுருவேன். நாற்பதாயிரம் கூட சொல்லிக்கிறேன் ஒரு சில பேர்கிட்ட. அவங்க நம்ம சம்பளத்தை வாங்க போகிறாங்க, கேட்டு தானே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சொல்லிவிடுவேன். ஆனால் உண்மையாக மனசார சொல்கிறேன், என்னோடய சம்பளம் வந்து இவ்வளோ தான் என்னோடய சம்பளம். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சில பேர் மறுபடியும் கேட்குறீங்க. நான் வந்து ஹோமான் நாட்டில் சலாலா அப்படின்ற இடத்துல வந்து இருக்கிறேன். அங்கே தான் வந்து வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்கேன், சரிங்களா? மூணாவதாக வந்து என்னென்னா, இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணலாமா வேணாமா என்னென்னு எனக்கே தெரியல. என்னென்னா, நீங்கள் இருக்கிற வீட்டில் மொத்தம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, எதுக்காக இவ்வளோ சாப்பாடு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் இருக்கிற வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா மொத்தமாக எனக்கு கணக்கு பண்ணி சொல்ல தெரில. வேணா ஒரு நாள் அதை உட்காந்து நான் கணக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நான் நோட்டில் தான் எடுத்து கணக்கு போடணும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி கிராமம் தான் எங்கள் ஒரு குடும்பமே, அவ்வளோ பேர் இருக்காங்க. அது எப்படி வந்துச்சுன்னா சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம நம்ம நாடு, நம்ம ஊர், நம்ம ஊரில் இருக்கிற நட என்ன சொல்கிறது, பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து நடைமுறைகள், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? அது எல்லாமே நம்ம நாட்டில் அது அப்படி தான். நம்ம வந்து இப்படி தான் கல்யாணம் பண்ணுவோம், இந்த மாதிரி தான் இருக்குது, அந்த மாதிரி நிறைய வரைமுறைகள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த நாட்டுக்கு இவங்களுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. இவங்களுக்கு என்ன வரைமுறைனா, எத்தனை கல்யாணம் வேணால் பண்ணலாம், எத்தனை குழந்தைங்க வேணால் பெற்றுக்கலாம், இவங்களுக்கு எந்த ஒரு கேஸு எந்த ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லையாம். அதை நான் ஏன்னு கேட்டேன், அது எப்படி இத்தனை கல்யாணம் பண்ணுறாங்க, இத்தனை குழந்தை பெற்றுக்கிறாங்க, ஏன் இவங்களுக்கு எது கவர்மெண்ட்டு இவங்களுக்கு அலோட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த நாடு வந்து சின்ன நாடாப்பா. அந்த அரபு கண்ட்ரிங்கெலாம் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ திருவண்ணாமலை மாவட்டமே வச்சுக்கோங்களேன். நம் நம்ம நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டன்றது வந்து ஒரு இடம், சரிங்களா? இவங்களுக்கு வந்து எப்படின்னா, அந்த திருவண்ணாமலை மாவட்டம் எவ்வளோ இருக்குது அதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு நாடேவாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறது தப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லி இது பண்ணுங்கள். நான் கேள்விப்பட்டது நான் தெரிஞ்சதை உங்க கூட சொல்கிறேன். அது மாதிரி வந்து சின்ன நாடு இது எல்லாமே. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து எத்தனை இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்க வேணும்னா நிறைய கல்யாணம் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு கல்யாணம் பண்ணால் பத்து குழந்தை இருபது குழந்தைக்குள்ளே தானே இருக்க முடியும். இப்போ நாலஞ்சு கல்யாணம் பண்ணால் அவங்கவுங்களுக்கு பத்து பத்து குழந்தை பதினஞ்சு பதினஞ்சு குழந்தை பிறக்குதா? அப்போ அந்த நாடு வ அந்த வீடு வளருதா? அந்த வீடு வளர்ந்தா அந்த நாடு வளரும் பழகுது. அதுக்கோசரம் வந்து இவங்க வந்து எத்தனை கல்யாணம் வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. எனக்கே வந்த புதுசில் ஷாக்காக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு குவைத்தில் வேலை செஞ்சேன்ல, அந்த வீட்டில் அப்படி இல்லை. அதுவும் அரபி கண்ட்ரி தான். அது நான் போனது அரபி வீட்டு தான் வேலைக்கு போனேன். இருந்தாலுமே அங்கே வந்து அழகாக எங்கள் ஓனரு, அவங்களுடைய வீட்டுக்காரரு, அவங்களுக்கு ஒரு ஆறு பசங்க ஏழு பசங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஒரு குடும்பம். ஆனால் இங்கே அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேற மாதிரி இருக்குது. என்னென்னா எங்கள் ஓனருக்கு வந்து எனக்கு நிஜமாலுமே அங்கே இருக்கும்போது தெரில, எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுமே. எங்கள் ஓனருக்கு வந்து நாலு ஒய்ஃபு, சரிங்களா? நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது, நாலு ஒய்ஃபு. அதில் வந்து ஒரு ஒரு ஒய்ஃபு மட்டும் நாலாவதாக கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்க மட்டும் கொஞ்சம் தூரமாக இருக்கிறாங்க. இங் இங்கே நான் இருக்கிற இடத்துல இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தைங்க இல்லையாம். நாலாவதாக கல்யாணம் பண்ணவங்க குழந்தைங்க இல்லை. மற்ற மற்ற மூணு பேர், ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, செகண்ட் ஒய்ஃபு, மூணாவது ஒய்ஃபு, மூணு பேருமே வந்து நான் இங்கே இருக்கிறேன் இல்லையா, அந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து எப்படின்னா ஒரு கிராமம், ஒரு சின்னதாக ஒரு கிராமம் இருக்குதுன்னா அந்த கிராமம் அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த வீடுங்கள்லாம் அங்கே இருக்கிறது பெரிய சுற்றி காம்பவுண்ட் போட்டு அது உள்ள வீடு கட்டி வச்சுக்கிறாரு. ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு ஒரு வீடு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு வீடு, மூணாவது பொண்டாட்டிக்கு ஒரு வீடு. அவங்கவுங்க பசங்களுக்கு எத்தனை எத்தனை பசங்க பிறகுது, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடு. அந்த பொம்பளை பசங்களாம் இருக்காங்க பார்த்தியா, இப்போ வந்து கல்யாணம் பண்ண போகிற வரைக்கும் வீட்டில் இருக்காங்க. கல்யாணம் பண்ண போயிட்டு வந்தால் அப்புறம் வந்து வீட்டில் இடம்லாம் பத்தாது இல்லையா, அதுக்காக அந்த பொம்பளை பசங்க வந்து போனால் தங்குறதுக்கு அவங்களுக்கும் வீடு, சரிங்களா? அதுவும் கட்டி வச்சுக்கிறாரு தனியாக கிச்சனு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து இதே ஒரு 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 நாளைக்கு கண்டிப்பாக நான் வீடியோ அந்த இடம் சுற்றி வீடியோ நான் பிடிச்சி போடுறேன். அவ்வளோ பெரிய இடத்துல வந்து நாலு கல்யாணம் பண்ணி அவங்க பசங்களெல்லாம் அங்கே வச்சுன்னுக்கிறாரு. அதனால தான் இவ்வளோ சாப்பாடு செய்கிறாங்க, ஒரே இடத்துல செஞ்சு எடுத்துன்னு போகிறாங்க, சரிங்களா? அதில் வந்து பசங்க அவங்களுக்கு எத்தனை, நாலு ஒய்ஃபு, ஒருத்தவங்க மட்டும் குழந்தைங்க இல்லை, மீதி மூணு ஒய்ஃபுங்க இருக்காங்களா. ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு வந்து பத்து பசங்க இருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது ஒய்ஃப் வீட்டில் தான் நான் வேலை செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து ஸ்ரீலங்காக்கார அக்கா, தமிழ்காரவங்க வந்து அவங்க அவங்க வீடு வந்து அந்த சைடு இருக்குது. அந்த அக்கா வந்து அங்கே வேலை செய்யணும் அங்கே இருக்காங்களா. நான் வந்து ரெண்டாவது ஒய்ஃப் வீட்டில் தான் நான் வேலை செய்கிறேன். மூணாவது உங்க வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து நம்ம திருவண்ணாமலைக்கார அக்காவே தான் தமிழ் பேசுகிறவங்க. அவங்க வந்து அங்கே வேலை செய்கிறாங்க. நாங்கள் மூணு பேர் ஆகி நாங்களே ஒரு மூணு பேர் ஆகிட்டோமா. அது இல்லாமல் அவங்க பொண்ணுங்க வீட்டுங்க, சாரி அவங்களுடைய பையனுங்க வீட்டில் பையனுங்களாம் அவங்களாம் கல்யாணம் பெரிய பெரிய பெரியவங்க பெரியவங்க எங்கள் ஓனருக்கே வந்து வயசாயிடுச்சு.
அவங்களோட பசங்களாம் பெரிய பெரியவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து கல்யாணம் ஆகிடுச்சு இல்லையா? கல்யாணம் ஆனவங்க எல்லாத்துக்குமே அவங்கவுங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்கள தமிழ் தமிழ்காரர் வேலை செய்கிறாங்க, வேறு வேறு நாட்டுக்காரங்க எல்லாமே வேலை செய்கிறாங்க. இப்போ மொத்த பேருமே இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு பத் பத்து பசங்க, என்னோடய ஓனருக்கு ஆறு பசங்க, மூணாவது ஒய்ஃபுக்கு வந்து ஏழு பசங்க நினைக்கிறேன், ஏழு பசங்க. இத்தனை பேர் இருக்காங்களா? இது இல்லாமல் அவங்கவுங்க கல்யாணம் ஆகி அவங்கவுங்க பேர பசங்க. ஒரு ஒரு வீட்டில் அந்த பசங்க எத்தனை தெரியுமா இருக்குது, ஒரு வீட்டில் அஞ்சு பையன் பசங்களும் என்னவோ இருக்குது, ஒரு ஒரு வீட்டில் நாலஞ்சு, அதான் அவங்க ஒரு ஒரு வீட்டில் அங்கேயே ஒரு பத்து பத்து இருக்குது பழகுது. அது வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு கிராமம் ஒரு கிராமம் தான். நம்ம ஊரில் ஒரு சின்னதாக ஒரு கிராமம் இருக்கும் பாரு, அந்த கிராமம் தான் இவர் ஒருத்தருடைய ஃபேமிலியே. நானே நினைப்பேன், என் எப்பட்றா இது, எங்கள் ஓனர் தானே நினைப்பேன் நான், இந்த மனுஷன் எப்படி இத்தனை பேர் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாரு, பேர் எப்படி மைண்டில் வச்சுக்க முடியும்? இப்போ ஒய்ஃப்லாம் கூட விட்ருங்க, சரி நாலு ஒய்ஃபு, அவங்க ஒய்ஃப் பேர் ஞாபகம் வச்சுருப்பாரு. அவங்களுக்கு பசங்க இத்தனை பசங்க. அதுலேயும் வந்து இந்த நாட்டில் வந்து பேர் எப்படி தெரியுமா வைப்பாங்க, ஒரே மாதிரி இருக்கும். இவங்க என்ன பேர் வச்சுக்கிறாங்களோ அப்படியே அந்த வீட்லேயும் அதே மாதிரி பேர் வச்சுருப்பாங்க. இவர் எப்படி இந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாரு, எப்படி கூப்பிட்றாருன்னு நானே ஒரு சில டைமில் உட்காந்து இவர் அப்படி இப்படி எங்கள் ஓனர் இப்படி போனாருன்னா அப்படி நினைப்பேன், இந்த மனுஷன் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு. அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, இருந்தாலும் நான் நினைப்பேன், நான் இவரெலாம் எப்படி இதை ஞாபகம் வச்சுன்னு எப்படி போகிறாரு வராரு அப்படின்னு சொல்லிட்டு நெ நினச்சிக்குவேன். இது வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம். எனக்குலாம் வந்து அப்படியே ஷாக்காக பார்த்துட்டு இருந்தேன் வந்த புதுசெல்லாம், இப்படிலாம் அந்த நாட்டில் இருக்குமா அப்படின்னு. போக போக பழைய தெரிஞ்சிச்சு இல்லையா? இருந்தாலும் வந்து நீங்களாக வந்து கேட்குறீங்க, என்ன என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறீங்கன்ட்டு எனக்கு தெரியல. நாலு ஒய்ஃபு, பத்து பசங்க, அந்த மாதிரி இவ்வளோ பசங்க இருக்கிறாங்க. ஒரு வீட்டில் பத்து பசங்க, ஒரு வீட்டில் ஆறு பசங்க, ஒரு வீட்டில் ஏழு பசங்க எங்கள் ஓனருக்கு மட்டும். அது இல்லாமல் மொத்த ஃபேமிலி ஒரு மாதிரி ஒரு ஜெகு ஜெக ஜெகஜோதியாக இருப்பாங்க இங்கே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து இவ்வளோ சாப்பாடு செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல சாப்பாடு செஞ்சு அவங்க வீட்டுக்கு தனித்தனியாக பிரித்து வந்து எடுத்துன்னு போயிடுவோம். அதனால தான் இவ்வளோ சாப்பாடு செய்கிறோம், சரிங்களா? இதை பார்த்து வந்து இதை கேட்டு ஷாக் ஆகிடாதீங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, இந்த நாட்டோடைய பழக்க வழக்கங்கள் அப்படி. நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து இந்த நாட்டில் வந்து எப்படி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது, எப்படி இங்கே வந்து எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க, எந்த முறையில் கல்யாணம் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சதாக வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள், பிடிக்கலனா இல்லை இந்த மாதிரிலாம் வே-, இந்த மாதிரிலாம் சொல்கிற வீடியோ வேணாம், எப்போ மாதிரி சமையல் வீடியோ போடுமா அந்த மாதிரின்னு சொன்னால் கூட நான் அந்த மாதிரி பேசுறது இதோட இந்த வீடியோட ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் வந்து சமையல் வீடியோவே போடுறேன் நான். உங்களுக்கு எது ஓகேவாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye.